அம்மாவுக்கு மணி போனது.
தெரிய தெரிய.
ஆ
காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல தனது காதலி விரும்பாததால்
ஒரு ஒரு வியாதிராப்பா, ஒரு ஒரு புள்ள வந்து கூப்பிடாட்டி அதுக்கு தூக்கு பிடிச்சாராப்பா. ஓ போர் ஓர் ஓர் அடி.
இங்கே விளையாட்டு ஆத்து.
நீண்ட நாளாக வந்து ஒரு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த மேட்ச். வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க கூட டிக்கெட் எடுத்து பார்த்து கொள்ள அளவுக்கு வந்து கிரவுண்ட் வந்து ஃபுல் ஆகிட்டான். டிக்கெட் எல்லாம் வந்து முடிஞ்சுதாமே.
அப்பா கிரிக்கெட்ல எத்தனை விளையாடுறது?
நான் பிளாக்கு
சில இடங்கள்ல பார்த்தா ஒரு ஆள் மேய்க்கும் கொஞ்சம் கிட்டத்தால போய் பார்த்தா தான் ரெண்டு பேரும் தெரியும்.
ரெண்டு பேரும் உண்மைதான் உண்டு.
உனக்கும் குரல் மாறிட்டுனா கொஞ்சம்
ஓ
ஆள் வளர குரல் கொஞ்சம் மாறும்.
ஓ ஓ போய்த்து போய்த்தால் குரலை பார்த்தா விளங்கல்லே.
அந்த டீனேஜுக்குள்ளே போட்டியோ நீ? ஓ டீனேஜ் என்ன தெரியாமப்பா?
அவனுக்கு எனக்கு
14.
ஆ டீனேஜ்னா அவர் படிக்கிற அப்படின்னா தெரியும் மேடா.
ஓ, டீனேஜுக்குள்ள போயிட்டேன்.
என்ன ஆ எப்போ போன நீ?
14 செப்டம்பர் போய் நான் நினைக்கிறேன்.
செப்டம்பர் என்ன விக்கெட் போயிட்டா?
ரெண்டு உரித்தப்பா ஹார்திக் பாண்டியா அவன் அவுட் ஆயிட்டான்.
பழமொழின்றது தெரியுமாப்பா, உண்டி சுருங்கால் பண்டிட் கலகண்டு.
காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல தனது காதலி விரும்பாததால் மனமுடைந்த கிளிநொச்சியை சேர்ந்த இளைஞன் ஒருவர் நேற்றைய தினம் கிணற்றில் குதித்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. கிளிநொச்சி தர்மபுரம்.
அக்னியை போல போல
சரி.
இல்லைண்ணா. அப்போ நாட்டில் என்னெல்லாம் நடக்குன்னு பார்த்தீங்களே, அதை கூட கதைக்கலாம் அளவுக்கு பின்னால் பீக்கர் அடிக்கிறாங்க. இன்றைக்கு வந்து சிவராத்திரி ஏன்னா அப்படியா ரெண்டா என்ன இரவா இல்லை பகலும் தொடங்கிட்டா?
ஓ, இது வந்து அந்த அன்றைய நாள் ஃபுல்லாக சிவராத்திரி விரதம் பிடிச்சி அதுக்கு கோயிலில் பூஜை செய்து விரதம் பிடிச்சி ஓ,
இன்றைய நாள் ஃபுல்லாகவே சிவராத்திரியா? அப்போ என் ராத்திரி எந்த பேர் வந்து
அது ராத்திரிலாம் வந்து அந்த முக்கியமான அந்த ஒரு கண்முழிப்பு.
அப்போ பகலையும் பாட்டு போட்டியா?
ஓ போர் ஓர் ஓர் அடி.
இங்கே இங்கே விளையாட்டு ஆத்து என்ன செய்கிறாங்க அவங்க?
மெச் போயிராப்பா. இந்த இந்தியா வாய்ஸ் தான் மெச்சல்
அது தெரியும் தான் யார் வின் பண்ணுவாங்க?
கோதாரி.
ஆ சொல்லுவாங்க யார் வின் பண்ணுவாங்கன்ட்டு.
ஆ
இந்தியா.
ஆ அப்படியே அடிச்சிடற சாக்காலப்பா ரோட்டில் வச்சு ஆக்கள்.
இந்தியாண்டா கதை.
எனக்கு சொல்ல தெரியாது யார் வின் பண்ணுவாங்க. அப்போ வந்து நாங்கள் என்னென்றால் இப்போ என்ன சொல்கிறது, வீடியோ வந்து எடுக்கணும்.
கிரிக்கெட்டை பொறுத்தவரை
இன்றைக்கு வந்து உண்மையாக வழியில் போகலை. காரணம் என்னென்றால் நேற்றிரவு வரக்குள்ள 1 மணி இருக்கும் அந்த வீட்டை சரியான மாதிரி டயர்ட். அப்போ வந்துட்டு படுத்துட்டு எழும்பி உடவுமே போகலை. இன்றைக்கு ஃபுல்லாக ஞாயிறு தானே, அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னுட்டு வீட்டை இருந்துட்டு அப்போ வீடியோ ஏதாச்சும் வரும்னு சொல்லி நீங்கள் கட்டாயம் பார்த்துட்ருப்பீங்க. அப்போ ஏதாச்சும் ஒன்று அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ வந்து அதாவது லைவ் மீன்ஸ் இந்த 7:55, அதாவது வந்து இரவு 8 மணிக்கு வந்து இப்போ எங்களோட வீட்டை வந்து என்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதிரையில் இப்படியே படுத்திருந்து சும்மா ஃபோனை பார்த்துக்கொண்டு அதில் போகிற நியூஸ் எல்லாம் கேட்டு என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு ஒரு வீடியோ ஒன்றும் எடிட் பண்ணணும் அப்படின்ட்டு ரெடி ஆகி கொண்டிருக்கேன். எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கவிதாஸ் தலைமையிலான டீம் ஒன்று வந்துட்டு இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போகுதாம் வந்து. அப்போ அதை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எத்தனை ஓவர் முடிஞ்சிடும்? அவனோட காட்டி கேட்டுண்டு வா அடே.
8 போல் ஆடியிருக்கார், 9 ரன்.
அவர் இல்லைடா, ஆரண்டா நிற்கத்தான் போகணும், இருந்தால் விளையாடல இல்லை.
திலக் வர்மா வந்து 19 கோல் நின்றிருக்கார், 21 ரன். மொத்தமாக 2 விக்கெட் போயிடுச்சு. மொத்த ரன் வந்து 107 ரன் அடிச்சிக்கார்.
உண்மையிலே வந்து இஷான் கிஷன் வந்து சிறந்த ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். எத்தனை அடிச்சிருந்தார்?
77.
77 ரன் வந்து அடிச்சிருந்தார். 77 கூட அடிச்சா ஏரியாடா. 77 நின்றால என்ன 77 என்ன 77 ரன் அடிச்சு கொடுத்துட்டு போயிருக்கார்.
ஓ
அப்போ வந்து என்ன சொல்கிற, இப்போ இது வந்து என்னன்னு சொன்னால் நீண்ட நாளாக வந்து ஒரு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த மேட்ச். நாங்கள் மட்டுமண்டு இல்லை, அதாவது கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறது நிறைய வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் நேற்றைய வீடியோலேயே வந்து காய்ச்சிருப்போம், அந்த கொழும்பு வந்து அப்படியே வந்து நிரம்பி போயிருக்குன்னு சொல்லி. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மெச்சை வந்து பார்க்குறதுன்னு சொல்லி அதிக அளவிலான ரசிகர்கள் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையில நாடுகள்ல இருந்து அதிக அளவாக வந்து வந்திருக்காங்க. வந்துமே கூட வெளிநாட்டில இருந்து வந்தவங்க கூட டிக்கெட் எடுத்து பார்த்து கொள்ள இல்லாத அளவுக்கு வந்து கிரவுண்ட் வந்து ஃபுல் ஆகிட்டான். டிக்கெட் எல்லாம் வந்து
முடிஞ்சு.
முடிஞ்சுதாமே. அதே மாதிரி வந்து இன்றைக்கு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தா, அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக வந்து கொந்தளிச்சு அந்த டிக்கெட் கவுண்டருக்கு முன்னுக்கு இருந்து பயங்கரமாக சண்டை போட்ட ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்தேன். காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து டிக்கெட்டை வச்சுட்டு இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி காரணங்கள் வந்து சாட்டி அவங்க வந்து பயங்கரமாக சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மேட்ச் வந்து விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது. நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்திருக்காங்க. 12வது ஓவரில் வந்து 107 ரன் 2 விக்கெட் போயிருக்குது. என்ன சொல்கிறது வந்து இன்றைக்கு வந்து அந்த இன்டர்வியூ எடுத்த, அதாவது சமூக வலைத்தளங்களில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஊடகங்கள், அதாவது வந்து மீடியாக்கள் வந்து பாகிஸ்தான் மீடியாக்கள், அதே மாதிரி இந்தியா மீடியாக்கள், இலங்கை மீடியாக்கள், அதாவது என்ன சொல்கிற இன்டர்நேஷ்னலில் இருக்கிற எல்லா மீடியாக்களும் வந்து அதிக அளவு வந்து குவிஞ்சிருந்தாங்க. நாங்கள் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறோம். இவர் இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்தியாவில் வந்து காட்டுங்க.
இப்போ வந்து ஏன் தெரியுமா வந்து இங்கே டிக்கெட் இல்லாமல் போனது மச்சுக்கு. இப்போ பாருங்கோ, இந்த இதில் வந்து கவிதாஸ் வந்து பெரிய ஸ்க்ரீனில் வச்சு பார்த்துட்டுருக்கான் மச்சு. அப்போ அதில் வந்து சேர்ந்து பார்க்க இல்லாமல் புதுக்க பார்த்தா டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அப்போ தனியாக இருந்து பார்த்துட்டுருக்கான் மச்சு.
அதான் அதான் அதான்
அப்போ இப்படியான இன்ட்ரெஸ்ட், அதாவது ஆர்வலர்கள் வந்து கூடினபடியாக தான் இந்த முறை வந்துட்டு டிக்கெட்டே இல்லாமல் போயிட்டுது.
அதுதான் பிரச்சனை.
அம்மா அம்மா காது
இல்லைன்னு சொன்னால் கரெக்டாக டிக்கெட் இல்லாட்டி இப்போ அஞ்சு அப்பா கிரிக்கெட்டில் எத்தனை இப்போ விளையாடுறது?
உதயநான் பாக்கி நான் உழைப்பாக்கி இல்லை.
என்னப்பா நான் கிரிக்கெட் பார்த்த மாதிரி இல்லை காய்ச்சேன், அதுக்கே தான் காய்ச்சேன்.
இந்த விளையாட
சொல்லுங்க, கிரிக்கெட்டில் எத்தனை விளையாடுறேன்?
இல்லை இல்லை, கிரிக்கெட்டில் நான் பார்க்க, நான் இங்கே வேறு விடுறேன்.
சரி, நீங்கள் கிரிக்கெட் பார்க்கல சரி, இப்போ நாங்கள் இருக்கிறோம் கிரிக்கெட்டில் எத்தனை விளையாடுறது?
என்ன தெரியாது, அதை நான் முன்னாலும் பார்க்குறதே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் விளங்காது.
விளங்கா
ஓ விளங்காது, தெரியல.
எத்தனை பேர் இப்போ விளையாடுற சொல்லுங்கப்பா.
ஏன்னா எனக்கு தெரியாததே ரெண்டு பேரும்
ரெஸ்லிங்கில் எத்தனை விளையாடுற?
அதில் ரெண்டு பேர் பெரியவனே, அப்புறம் நாலு பேரும் பெரியவனே, அது வேறு விஷயம். அதுகளை பார்த்துட்டு இருப்போம். இது இந்த சரித்திரம் விளங்காது.
ம் ம் அப்போ வந்து உண்மையிலே இன்றைய தினம் வந்து எல்லா இதுவும் வந்து என்ன சொல்கிறது, கூடுதலாக வந்து இந்த என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு விளையாட்டுகளில் இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டாயம் இருக்கும். அந்த வகையில் கிரிக்கெட் வந்து கூடுதலாக இளம் சமுதாயங்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விளையாட்டு. இங்கே வாங்க சுக்கோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
சுக்கு சுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் என்ன கிரிக்கெட் முழு பேர்ற பேரும் சொல்லி கொண்டு விடுவான்.
ஆ உண்மையாவே
அதுவும் வந்து ஐபிஎல் தான் அவருக்கு இன்னும் வந்து இன்ட்ரெஸ்ட் கூட. அதாவது ஆர்சிபியில் லாஸ்ட் டைம் வந்து கப் அடிச்சிருந்தாங்க, அதை வந்து சிறப்பாக கொண்டாடி இருந்தாங்க. எனக்கு டொய் வண்டி தந்தோம் சுக்கு. ஓ
உண்மையாவோ நீ ஆர்சிபிக்கா சப்போர்ட்? அம்மா சுந்தர், நானும் ஆர்சிபி போன கப் அடித்தவங்க இல்லையா?
ஓ
இப்போ நான் ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ண காலத்தில் ஒரு காலம் கப் அடிக்கிறலப்பா, எனக்கு அதால கவலை இல்லைப்பா.
ஓ நான் வந்தேன்னா முதல் வந்து சென்னை சப்போர்ட் பண்ணுனா, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஆர்சிபியில் பாவம் பார்த்து சப்போர்ட் பண்ணுனான்.
ம்
சொல்லுங்க.
ஆர்சிபியில் இருந்தாக்கள் எல்லாம் நெருப்பாக்கள்.
ஓ உண்மை.
விராட் கோலி முக்கியமாக வில்லியஸ்ராப்பா, கெயில், அதெல்லாம் வந்து என்ன டீமானா அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமேடா அந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம் மாதிரி.
ஏபிடி வில்லியர்ஸ், ஏய் ஓ வாட்சன் டி பிளஸ் என்ன டீம் அப்போ?
அது அந்த ஒவ்வொரு சீசனுக்கு கிட்ட ஆட்கள் மாறுறதானே வந்து கிட்ட.
ஓ
அப்போ அந்த மாதிரிக்கு வந்து இன்றைய தினம் வந்து கூடுதலாக மச்சிலாம் வந்து எல்லாம் கவனம் போய் கொண்டிருக்குது. இப்போ எத்தனை
114
114.
114 ரெண்டு எத்தனை வருது?
13வது நடக்கு.
1200 அடிப்பாங்களா கூட?
ஓ அடிப்பான், கட்டாயம் அடிப்பான்.
ஆ
அவன் சூரியகுமார் ஏதோ அடிக்க வழி விட்டான்டா.
ம் கிசான் அவுட்டோ அவுட் ஆயிட்டானா?
அப்புறம் அவனும் ஏபிடி ஓ அவன் அவுட் ஆயிட்டான். ஏபிடி வில்லியர்ஸுமே அவனும் படுத்து படுத்து கிடந்தெல்லாம் அடிப்பான் சாய் அவருண்டு கொண்டு.
யாரு? சூரியகுமார் யாதவா?
ஓ அவனும் விளையாடுவான் கொஞ்சம் பார்ப்போம் என்ன இங்கே வேறு அறிய பாருங்க.
ஆ ஆ ஆ அதுதான்டாப்பா. இவங்க கூடுதலாக பாகிஸ்தான்கார முந்தி அந்த விளையா அஜ்மல்,
ஒயிட்
ஆ
மற்றது அந்த அவன் என்ன ஆரம்பத்தில் இறங்குவான்டாப்பா, ஹஃபீஸ், முகமது ஹஃபீஸ், அவங்கெல்லாம் அந்த இவங்களோட ஆக்ஷன் அப்படி தான் வந்து ஒரு விதமாக வந்து போட்டு சொஹைல் தன்வீர் என்ற ஒரு விளையாட்டான் தெரியுமா?
ஓ ஓ ஓ ஓ சரி.
அவன் ஆக்ஷனை பார்த்தா ஒன்றும் பிள்ளாங்க. அது வந்து அதே மாதிரி அஃப்ரிடி எல்லாம் வந்து ஒரே மாதிரி ஆக்ஷன் போடுறாக்கள் வந்து.
ஓ வேற அறிய பாருங்களா இந்த போலிங் போடுற ஆள்ற.
யாரு நம்ம பாருங்க என்ன காட்டுறேன், நாங்கள் வீடியோ பார்க்குறாங்களே அந்த மாதிரி உங்க ஓ ரெண்டு பார்த்துட்டா இது எந்த பக்கத்தால் போட்டால் அடிக்க மாட்டாங்க அந்த மாதிரிக்கு.
இந்த இந்த அதான்
அப்போ அதே நேரம் இன்றைய தினம் வந்து தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது கரண்டாங்கிற விட இனி வந்துட்டு சாப்பிட போகிறோம். ஸோ வந்துட்டு சாப்பிட்டுட்டு வீடியோஸை வந்து போட்டுட்டு படுக்க சரி. நாளைக்கு திங்கக்கிழமை வேலைக்காக வருவாங்களேப்பா, மேசமேலைக்கு வருவாங்கண்ணா.
ஓ நாளைக்கு வருவாங்க. ஓ மேசம் மற்ற
நாங்கள் அவங்களோட சஞ்சய் நாக அடிச்சு கேட்ட ஓம்.
கண்டிப்பாக ஆள் எடுத்துக்காரு.
ஆனால் விடிய அடிச்சு காய்ச்சா தான் நல்லா வேண்டாம் உங்கள் அம்பளுக்குறான் மாதிரி இப்போ அந்த பையன் இப்போ சொல்லி விட்றாரு இப்போ அடிச்சா.
இல்லை இல்லை, இப்போ இல்லை, இப்போ வடிவு இணைப்பட்டு பிரச்சனை இல்லை.
ஓ, மற்றது நேற்று என் காதல தினங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு போச்சுன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நியூயார்க் ஆகக்கூடாது.
எங்களுக்கு வந்துட்டு ரைவிங்கோட போயிட்டுது. அதே மாதிரி கிளிநொச்சி தர்மபுரத்தில் எங்கேயோ ஒரு பொடியன் செத்துருக்கான், பார்த்தேன் நியூஸ்.
ஆனால் உண்மை நிறைய நியூஸ்கள் கட்டாயம் லவ்வர்ஸ் டேல வந்து வந்திருந்தாங்கன்னா கட்டாயம் நியூஸுக்கு வரும்.
ம் ம்
இதுலேயும் வந்து இந்த என்ன சொல்றது, ஒரு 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 வியாதிடாப்பா, ஒரு ஒரு புள்ள வந்து கூப்பிடாட்டி அதுக்கு தூக்கு பிடிச்சாராடாப்பா.
ம் அவனை வளர்த்ததுல என்ன பிரியோசனம் சொல்லாப்பா.
ஆ அதுதான் அதுதான்
ம்.
ம் அப்போ அறிஞ்சீங்களா நியூஸ்?
இல்லை, நான் அந்த அறிஞ்ச யாழ்ப்பாணம்
ஆ
காதலத்துக்காகத்தான் கவனிங்க வட்டியை கேட்டதுக்கு அவன் மறுத்த வேலை.
ஆ ஆ பொடி ஆட்டப்படி.
அது பொடி கிணத்துக்கு கழிஞ்சு விட்டேன். படிக்கணும், அது படிக்க கிணத்துக்கு கழிஞ்சு விட்டு.
அதான் இது வந்து என்னென்றால் லவ்வரை வந்து கேட்டு வந்து யாழ்ப்பாணம் போகிறாங்க லவ்வர்ஸ் டே கொண்டாடுறதுக்கு.
ஆ ஆ.
அப்போ அவள் வந்து வரமாட்டேன்னு சொல்ல இவர் வந்து ஒரே கால் பண்ணிக்கிறார். கால் பண்ண அது வந்து பொட்டைக்கு கடுப்பாயோ கோவம் வந்து என்னவோ ஃபோனை சைலண்ட்லேயோ ஆஃப்லேயோ போட்டுட்டு தான். அப்போ இவருக்கு வந்து அதை தாங்கில டிப்ரெஷன்லேயே கிணத்துக்கு விழுந்துட்டாராம். இப்போ கிணத்துக்கு விழுந்தா என்ன சொல்கிறது, ஒரு மரணம் தான்.
அதுதான் சரி.
28 29 வயசு அவன்.
அதுதான் அதுதான்
வீடியோ எடுத்து நிற்கிற இதால் அம்பியர் மாதிரி போவாங்க கொஞ்சம் போகிறவங்க இல்லாட்டி வந்துட்டாங்க சும்மா சுக்கு சொல்கிறாங்க என்னண்டு நேரம் போட்டது போவோன்ட்டு. அங்கே என்ன அமெரிக்காலேருந்து அவன் வந்து ஃப்ளைட்டை விட்டுருவான். பிறகு வயசு போனால்
அப்போ என்னென்ன சம்பவங்கள் இதுக்காக இந்த முடிவுகளை தான் கிணத்துக்கு விழுந்துருக்கு.
அதுதான். நேற்று அப்பா நாங்கள் படிக்கல, நேற்று வந்தேன் கொழம்புல இருந்து கூட கண் கொண்டு பார்க்கலாப்பா அந்த காதலர்களை.
ஓ
கடவுளை படுற பாடுகள், பைக்குகளில் ஒரே கலர் உடுப்பு போட்டு சுற்றி போகிறதும் அதே மாதிரி பார்க்கலாம்.
ம்
ஆனால் எல்லாரும் நடுவில் ஒரு கிஃப்ட் எல்லாம் இதயம் போட்ட மாதிரி காதலர் தினம் தானே, காதலரை கூட்டி கொண்டு கவனிப்புடாப்பா.
ஆ
கிஃப்ட் எல்லாம் அது இதுண்டு பேக்குகளும் அது இதுவும் வந்து ஆக்கள் ஒரே கவனிச்சாலும் ஒரே உடுப்புகள், பைக்குகளில் ரேசியல் என்ன
ம். அது நேற்றைய நாள் அப்படி நாள் இல்லையோ, அதுக்காக அப்படி
ஓ புள்ள நாளப்பா
அதுவும் என்ன சொல்கிறது, சில இடங்களில் பார்த்தா ஒரு ஆள் மயக்கும் கொஞ்சம் கிட்டத்தால போய் பார்த்தா தான் ரெண்டு பேரும் தெரியும்.
ரெண்டு பேரும் உண்மை கதை உண்டு.
அவ்வளோ ஒரு இதா அப்படி.
அந்த அவ்வளோ ஒரு அந்த அன்பு, அந்த காதலத்தை முன்னிட்டான ஒரு அன்பு உண்டு நேற்றைய தினம் வந்து.
அது அது எல்லாருக்கும் வரும் அப்படி.
அப்படி ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த தம்பி வந்து யோசிச்சிருப்பான். யாழ்ப்பாணம் பக்கம் சும்மா பொம்பளை போட்டதும் வந்து வரையிலேன்றன்னு ஒரு மன உளைச்சா போய் இப்படி கிணத்துக்கு விழுந்தான்
ஓ அதான் அதான். ஒரு சிலவங்க இருக்காங்கன்னா இப்போ என்னன்னு சொன்னா அந்த காதலர்ல இப்போ அது வந்து ஒரு கெத்து மாதிரி விளங்கும்.
செத்தாலோ.
ஒரு இல்லை இல்லை செத்தாலாரு ஒரு சிலவங்களோட மைண்ட் செட் இருக்குது.
ம்
ஒருக்கா தானும் வந்து லவ் பண்ணுறோன்னு சொல்லி காட்டி கூட்டிட்டு ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து அதை வந்து காட்டணும், நான் போனா பாருன்னு சொல்லி. இல்லாட்டி அவங்க மரியாதை இல்லை.
அதுக்கு தான் நான் இப்போ ஏஐ வந்திருக்குது. தேவையான ஆக்களை போட்டு எடிட் பண்ணி போட்டு போட்டு விட்றாங்க ஃபேஸ்புக்கில் வந்து.
அதை நீங்க அடிச்சு விட்டு எல்லாண்டு
நான் கொண்டு அடிச்சு விட்டேன் பார்த்தீங்களா, பைக்கில் வந்து ஒரு ஆள் இருக்குது பின்னுக்கு சாரியோட.
எத்தனை பேர் அப்பா இங்கே அனுப்பி அனுப்பி
அது அனுப்பி யாருண்டு.
அப்போ அப்படியே இது பொடி டக்குண்டு கிணத்துக்கு இப்படி இருக்கேன்.
அதுதான் பிளாக்க. அதுதான் அதுதான் அதுதான்.
அப்போ அப்பாவுக்கு என்ன போச்சு நேற்று காலை தினம்?
அது கோலோட சொன்னேன் என்னட்ட.
என்ன
என்னண்டு
நீங்கள் சொன்னல இடைக்கால வரக்குள்ள இடைக்கால கோல் வந்து ஆள் எடுத்து எடுக்கன்னு சொன்னல.
என்னண்டு? ஆ இல்லை.
உடனே நான் சொல்லி போட்டேன்.
ஆ
நாளைக்கு கவலாசி சொன்னேன்.
நான் சொன்னேன், தான் வந்து இன்றைக்கு காதல இருந்தானே அப்போ தான் வந்து கொடுக்க வேண்டியெல்லாம் வேண்டி கிண்டி எல்லாம் கொடுத்து போட்டு தான் தான் இருக்கான்
என்ன நடந்த?
ஓ
ரெண்டு சொன்னாலும் நான் என்ன கொடுத்து என்ன வேண்டுன்னா அதுன்னு தெரியும் எனக்கு.
நான் வந்து விடிய எழும்ப இந்த பீக்கர் சவுண்டை கேட்டுச்சு சரியாகும், கோயில் திருவிழா தொடங்கிட்டாங்க கொண்டு. பிறகு கொஞ்சம் தான் போன பார்த்தா தெரியும் சிவராத்திரி என்று.
நானும் அப்படித்தான். என்ன திருவிழா வாங்கிட்டோன்னா பிறகு கவலாசி கேட்குதான் கவலாசி இன்றைக்கு என்ன சிவராத்திரி.
ஓ
ஆனால் இதில் போனாலும் கொஞ்சம் பம்பலாக இருக்கும் கோயிலடியில்.
ஓ
ஓ சரியா க்ரௌடாக இருக்கும்.
இன்றைக்கு கீரி மலையெல்லாம் நல்ல க்ரௌடாக இருக்கும் வந்து.
ஓ
வீதிமலை அந்த மன்னார் என்ன திருக்கேச்சரமோ?
திருக்கேச்சரம் எல்லாம் வந்து சிவராத்திரிக்கு வந்து ஸ்பெஷல் க்ரௌடாக இருக்கும்.
ஓ திருக்கோணேச்சரம்.
ஏ இப்போ உங்கள் தான் இன்றைக்கு ஃபுல்லாக எத்தனை மணி பேர் தான் இருக்கும் சிவன் கோயில்.
ஓ மட்டக்களப்புல கொக்கடி சொல்ல ஃபேமஸ்.
ஓ
உங்கள் போனால் இப்போ இதில் கரஞ்சுண்டெல்லாம் பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் தான் போவோமேப்பா.
ஓ
ஆ
ஆள் சொல்லித்தான் இருந்தேன் இப்போ.
ஓ நான்
உண்மையா?
ஓ போவோம் வந்து.
ஓ
மஜ்ஜை முடிச்சு கொண்டு போவோம். அப்போ
ஓ மஜ்ஜை முடிச்சு கொண்டு பொம்பளை போய்த்துறோம்.
ஓ
அப்போ சுக்கு சொல்லன் ஃபைனலாக மஜ்ஜை பற்றி என்ன நினைக்கிறேன்ற சொல்லு.
சொல்லுங்க சுப்பு.
நல்லா விளாட்றாங்க இந்தியா, நல்லா விளாட்றாங்க இந்தியா.
ஆ உனக்கும் குரல் மாறிட்டுனா கொஞ்சம்
ஓ
ஆள் வளர குரல் கொஞ்சம் மாறுது.
ஓ ஓ போய்த்து போய்த்தாள் குரலை பார்த்தா
அந்த டீனேஜுக்குள்ளே போட்டியோ நீ?
என்ன
அவ்வளோங்கல்லே.
எத்தனை வருஷம் இப்போ டீனேஜுக்கு போய் நீ?
இந்த
ஆ உனக்கு அப்படின்னா இல்லையா? அடிவே செருப்பால டீனேஜ்னா இல்லை. ஆ பாரு இப்போ அழப்போற நீ இப்போ 4 வருஷத்துக்கு முன்னே அழுத மாதிரி. டீனேஜ்னா இல்லையா? ஆ அப்பா ஒரு டீனேஜ்னா இல்லையா அப்பா?
ஆ அவனை கேட்க எனக்கு என்ன போய்க்கிற பேச்சு இப்போ எனக்கு தெரிஞ்சா இப்போ அவனை பற்றி சொல்லி சிரிக்க
14.
அப்பா அப்பா இப்போ யார் யார் என்ன கொண்டு இப்போ யோசிச்சு கேட்கலாம்.
எனக்கே ஒன்றும் தெரியும்.
இப்போ வந்து உங்களை வந்து ஜப்பான் மீனண்டா என்னென்னு தெரியும் நீங்கள் இல்லைன்னு சொன்னால் நான் கோவிக்கலாம்.
அதுதான்
ஆ
உங்களை வந்து டீனேஜ் என்ன எனக்கு நீங்கள் இல்லைன்னா நான் கோவிக்கலாம். அப்போ அதே மாதிரி இவனை இப்போ என்னடா அந்த என்ன அந்த குத்தி பிடிக்கிற மீனுக்கு என்ன பேர்?
அதுதான் இப்போ
விராலோ
விழாலோ
விலாங்கு.
விலாங்கா
விலாங்கு மீன் என்னென்னு பிடிக்கிறேன்னு இவனை கேட்டால் அவன் தெரியானா குழம்ப மாட்டேன். ஆனால் டீனேஜ்னா அவர் படிக்கிற அப்படின்னா தெரியும் மேடா.
ஓ, டீனேஜுக்குள்ளே போயிட்டேன்.
என்ன? ஆ எப்போ போன நீ?
14.
எப்படா போன நீ?
செப்டம்பர் போய் நான் நினைக்கிறேன்.
செப்டம்பர்? என்ன எப்போ
செப்டம்பரா?
செப்டம்பர் ஓடட்டு போயிருக்காடா.
செப்டம்பரா? டே அம்மாவுக்கு தெரியுமா நீ போனது?
தெரிய
தெரியாது.
ஆ
தெரிய தெரிஞ்சிருக்கு.
என்ன இந்த வருஷம் போன வருஷமா?
ஆ அது என்ன இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு விட்டு என்ன சரியான நிற்கிற?
சரியா?
அதுதானே.
சொல்லண்டா
இந்த வருஷம் போன வருஷம் கூட ஏன் சிரிக்கா சிரிக்கா சொல்லு.
சொல்லண்டா, எப்படா போன நீ? சரி கொண்டாங்க போனவங்களோ?
கேட்கணும் கேட்கணும்.
ஆ
அவங்க
அப்போ அவங்க போகிறது நீ ஏன் போனி?
அதுதானே.
போயிருப்பாங்க. நான் போயினேன்.
அப்போ நீ இப்போ கேட்க வேண்டாம் நீ.
இல்லை இல்லை போயிருப்பாங்க.
ஆ அப்போ மூணு பேருமே அப்படித்தான்.
போய் ஓ ஓ போனீங்களே,
ஆ இவனுக்கு போன உண்டு.
இல்லை
போயில்லையா?
ஆ போகல அந்த நேரத்தில் இல்லையா அது?
ஏன்
இல்லையே, அது இப்பதானே வந்து.
அது இப்பேடா, அது இல்லை, அங்கே அந்த நேரத்தில் இல்லை. அக்னின்ற காலத்தில் வந்து நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அப்பயே இல்லை.
அப்பயே இல்லையா? அக்னின்ற காலத்துலேயும் இல்லையா?
ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து நான் பள்ளிக்கூட.
இப்போ நீ வந்து அவன்கிட்ட நான் கேமரா அவன்கிட்ட டீனேஜ் விளக்கம் சொல்லுவான். அக்னிவா
வா
அங்கே நீ சொல்லு அவன விஷயத்துக்கு வா. டீனேஜ் என்னன்னு சொல்லு.
இப்போ டீனேஜர் சொன்னா சுக்கு இப்படி தானே.
எப்போ?
அப்படி உனக்கு எத்தனை வயது?
14.
14. அப்ப டீனேஜ் வந்து எத்தனை வயதுக்கு மேல வரும்னு நினைக்கிறேன்?
டேய் அவனுக்கு தெரியாதுதான் உன்னை கேட்குறான், நீ அவனை கேள் பார்த்துக்க.
அவன் சொல்ல, அவன் சொல்ல
இல்லை ஏன்னா அந்த கேள்வியே போல முன்ன டீனேஜ்னா என்னன்னு கேள் அவனை சுக்கு.
டீனேஜ் என்ன?
டீனேஜர் சொன்னா வந்து ஒரு வயதை தாண்டி போய் என்ன ஒரு இளமை காலத்துல இருந்து ஒரு வளர்ந்த பிள்ளைகள் மாதிரி பார்க்கறதா அந்த டீனேஜர் சொல்லுவாங்க. அதாவது வளர்ந்த பிள்ளைகள்.
ரெண்டாவது எத்தனை வயசுல ஆரம்பிக்குது?
அது வந்து 18 வயதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எது
18 இல்லையா?
18?
18 தான் ஸ்டார்ட் ஆகுதா?
அப்ப அப்புறம் சுக்குக்கு வரும் அது.
இதுக்கு வராது,
அதுதானே.
ஆ அப்போ அவன்
வராதானே?
டீனேஜ்
போட்டான்டா, அவன் வந்துட்டான். நான் அதுக்குள்ள
அது தெரியல. அது இந்த காலத்துல மாத்திட்டாங்கன்னு தெரியாது. என்ன மாதிரி
ஏ ஒன்றரை வாரத்தில் எத்தனை வயசுல தொடங்கினது?
18 தான்.
18 தானே?
அவன் 18, அவன் 18.
ஆ
ஒன்றாவதுல ஸ்டார்ட் பண்ணது.
தெரிய
அப்ப மாமாடி திரும்ப
அப்ப தெரியா நீ எப்படி இதை சொல்லுவா நீ?
அதானே போன டே சொன்னி இப்போ.
நான் டீனேஜ்னா டீன் 14 டீன் ஏஜ்.
அப்போ 13 என்னத்துல
அது 13.
அதான் அதான் செப்டம்பர் மாதம் 13
நீ பிறந்த இப்போ?
2012.
டேய் டேய் எத்தனை மாதம்டா?
செப்டம்பர் செப்டம்பர்
ஆ செப்டம்பர் பிறந்தேன். எத்தனாம் தேதி?
9.
9. ஏன் 9 பிறந்த நீ?
புஷரா நான் 9ல உறந்து படுற பாடு தெரியல உனக்கு.
நீ 9
பின்ன
4 9 நீ என்ன?
ஓ 4 9
நீ எது 9 9 ஏண்டா 9 9ண்ணே 9
ஓ 9 மாதம் வந்து
9 9
9டா 108டா.
18.
108 9 9 9 9.
அடே 9 9டா.
9 99 108 வரும். அப்படி வரும். சில இருக்கு வந்து
இங்கே 99.
சேர்த்து பார்த்தா அப்படித்தான், இப்படி பார்த்தா அப்படி, அப்படி பார்த்தா இப்படி.
நீ
ஐயா
அப்பாவுக்கு கோல் ஒன்று வந்தாடா சாடியை அமர்த்தி விட்டுருக்கு அதுகள் யாரு? ஆ
அது கோல் வந்த உண்மையிலே. ஆனா அந்த இந்த இடத்துல கதைக்கலாம் இருக்குது.
அந்த
ஆனாலும்
இது என்ன அப்பா பிகே செவன் டக்குன்னு கூடினா கிடக்கு.
ஆளுக்கு கட் பண்ணுறத வேற கூட்டி விடுது. ஆன்சர் வாட்டி போடுவோம்.
மொட்டை அடிக்குமா போல இந்த வேலையா?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து ஜெர்மன் இருந்து ஆளு கோல் வருது.
எனக்கு
ஆன்சரா இது போலவா இருக்கும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இதுதான் சொல்லாது.
ஆன்சரா
ஆ இல்லை
ஆன்சர் ஆகி
என்ன விக்கெட் போயிட்டா?
ரெண்டு உயிர்த்தப்பா ஹார்திக் பாண்டியா அவன் அவுட் ஆயிட்டான் வந்த வாரத்தில் பெஸ்ட் பால்ல.
உண்மையாவோ?
Duck out.
Karthik பாண்டிய கிட்டத்தட்ட எங்கட ஹசரங்க மாதிரி என்ன?
Best போலா
ஓ ஆல்ரவுண்டர் தானே.
ஹசரங்க அதுதான்
ஹசரங்க விளையாடல
ஹசரங்கா உபாதையால இந்த. ஆனால் உண்மையிலே வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் அந்த இப்படியா மேட்சுகள் நடக்கிறாலும் உண்மையிலேயே ஒரு பொருளாதாரத்தை வந்து வளர்ச்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்குடாப்பா அந்த கிரவுண்ட்.
பொருளாதாரம்
சும்மா கொஞ்சம் நெஞ்ச இது ஆக்களை வருவாங்களே என்ன.
அது வந்து அதுவும் வந்து பிளானாக அந்த டிக்கெட் எல்லாம் ரேட் கொஞ்சம் கூட்டி போட்டாங்கடாப்பா. பெரிய அளவில் இல்லை ஒரு
ஆனால் இதில் என்ன யோகண்டா அந்த டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறாக்கள். இப்போ நாங்கள் இருந்து பார்க்குறவங்க கூட பார்க்கல நிம்மதியாக, ஒன்றும் பிளாங்காது.
பார்க்கலாம் பார்க்கலாம். அதான்
முக்கியமான 2 விக்கெட்டையும் வந்து எடுத்திருக்கான். இஷான் கிஷான் ஒன்று, ஹார்திக் பாண்டியா ஒன்று.
3 விக்கெட் எடுத்தியான்.
3 விக்கெட் எடுத்திருக்கான். 2 ஆண்டா.
டேய்
இன்னொரு விக்கெட் எடுத்தா ஹேட்ரிக்.
3 விக்கெட் எடுத்துட்டான் அவன்.
அப்போ அபிஷேக் வர்மாவும் தான் எடுத்து.
யார் அந்த போல் அந்த எறிஞ்ச அவனா?
இல்லை அவன் இப்படி எறிஞ்சவன் இல்லை,
ஷைம் ஷைம் ஷைம்
ஆ
வேற ஷைமோ.
ஷைம்
நேரம் எறிஞ்சவனா?
அவன் சுக்கு இந்த டைம் இப்போ டைம் என்ன? இப்போ 8:30 வரைக்கும்
எட்டரை
ஆ
ஓ 8:15.
எட்டு கால்.
அப்போ இந்த டைமில் இப்போ இங்கே வந்துருக்கா. அப்போ என்ன வீட்டை அம்மாக்கள் என்ன செய்கிறான்னு கேட்டால் என்ன செய்யப்படா?
தேட மாட்டாங்களோ?
அதனால வந்தேன்.
அண்ணாவோட வந்த ஷாட்டில் நீ இப்போ இருக்கா சும்மா இருக்கான்னு தைரியத்தில் அம்மா இப்போ இங்கே அப்பப்பாவோடைய அம்மாவோடையும் வந்து புள்ள வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். நான் இங்கே பார்த்தா தானே தெரியும் என்ன செய்கிறேன் நாங்கள்.
உனக்கு எப்போ ஓ லெவல் தொடங்குது?
அவன் ஏற்கனவே
ஆ
ஓ லெவல் எப்போ?
வரையில
இன்னும் 2 வருஷம் இருக்கு.
2 வருஷம் இருக்கும். அது எப்படியே ரெடியான தானே படிக்கலாம், பாஸ் ஆகலாம்.
ஓ ரெடி யாரோ நீங்கள்
அவன் நீ எப்போ ரெடி ஆகின்னு கேட்டா?
நான் தான் அது அந்த சப்ஜெக்ட் எனக்கு இல்லை, ஓ லெவல் இல்லை எனக்கு.
சப்ஜெக்ட் இல்லையோ?
அது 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 வேற என்ன. அது இப்போ அவன் என்ன ஒரு நாளும் வாரான்.
ஆ
அவன் இப்போ வந்த இடத்த இருந்து பார்க்க. அதுவும் வந்து சுக்குவும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்க்கக்கூடிய ஒரு இதில் வந்து இருக்கா. அண்டு பார்த்தியா சுக்கு உண்ட வீடியோ அண்டு கடைசியாக போட்டோம் எஸ்கேவியில் பார்த்தியா எவ்வளோ கமெண்ட் பண்ணிக்காங்க.
ஆ என்னண்டு
சுக்குவை நிறைய நாளாக இப்போ பார்த்ததுல சந்தோஷம் வந்து சொல்லி
ஆனால் சுக்குவை பார்க்கலன்னாங்க அவளேண்டு.
சுக்குவை பார்க்கலன்னு அவ்வளோ மாற்றம்டா நீ.
கொஞ்சம் மாற்றிருந்தான் ஆள்.
உனக்கு தெரியுது இல்லை, பயங்கர மாற்றம் என்ன உயரங்கள் என்ன.
கொஞ்சம் உடலும் மாறி ஆள் உடம்பும் கொஞ்சம் மெலிஞ்சு.
ஓ
ஏ நீ அப்பாண்டா அப்புறம் சும்மா இருக்கிறியா? அப்பா எடுத்து பார் 4 வருஷத்துக்கு முன்ன கருங்காலி கொட்டன் மாதிரி இருப்பா.
இன்றைக்கு என்ன இன்றைக்கு என்ன வருது?
ஆ இந்த பூவரசன் கொட்டன்
இன்றைக்கு வருஷம்
ஆனா உண்மையா தான் எல்லாருலயும் எவ்வளவு மாற்றம்.
முழு பேர்ல மாதிரி
ஏன்
ஒரு
நாங்கண்டா அப்புறம் என்ன
ஏன் ஏன்
மாற்றங்கள் இருக்கு, ஒரு
அக்னியை பாரு. ம்
அப்பா
வயதுகள் வேறு வேறு.
அடிக்கடி மாதிரி மட்டும் போதா இவனோட பழைய போட்டோ வீடியோ பார்த்துருக்கேன். அந்த முடி வந்து இப்படி கிடக்கும்.
ம்
அது முடி. ஆனா முடி அதே ஸ்டைல தான் வெட்டுறேன் நான்.
அது எல்லா டைம். ம்
அதே சேலத்தை பண்ற. ஆனா அதுல வந்து கொஞ்சம் ஒடுக்கமா
அக்னி பள்ளி மாதிரி வந்தவன் இப்போ ஒரு கொல்லி மாதிரி ஆயிட்டான்.
அதுதான் சி.
அப்படி வந்து உண்மையா என்ன சொல்ற, காலங்கள் மாற மாற இப்போ அந்நேரம் வந்து கொலஸ்ட்ரால் அது இது ஒன்றும் இல்லை இருந்துப்போம். இப்போ வந்து கொலஸ்ட்ரால் இல்லைன்னா ப்ரெஷர் இல்லைன்னா ஒவ்வொரு காலங்கள் மாற மாற ஒரு பிரச்சனை.
ம்
இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் காலத்துல வந்து என்ன நடந்து
அதுதான். ஆமாம், அதுதான்.
இப்படித்தானே. அப்போ வந்து காலையில மேலே நின்று பார்க்க வேண்டாம்.
ஆறு
நான் மேலே நின்று சும்மா பார்த்துட்டு நான் கோபுரம் தெரியுதுன்னு சும்மா ஏறி பார்த்தேன்.
ஆ
அப்போ வந்து பார்த்தா ஆள் வந்து திறந்து தண்டை வரல நடந்து போகுது. ஆள் எங்கே போகணும்
எத்தனை மணிக்கு?
போகிங்கோ சரி
போக்கிங்கன்னா என்ன
இல்லை சும்மா நடந்த கொஞ்சம் சும்மா.
அதுதான் அதுல பேர் அதான்.
ஆள் வந்து என்னட்ட கேட்டு கொஞ்சம் நடந்தால் நல்ல வேணும் உடம்பு கண்டது.
ஓ
நீங்கள் ஒரு சைக்கிளே காணுமாப்பா.
சைக்கிள் முறை மாதிரி நீங்களும் நான் பார்த்தேன், நீங்கள் சாப்பிடணும் உடனே ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ உண்மை.
ஒரு காலம் அந்த சின்ன வயசுல வந்து அம்மம்மா வந்து சொல்லுவா என்னன்னு சொன்னால், அந்த சாப்பிடுறது நம்ம இரவே இல்லை வந்தது என்ன சாப்பிட்ட உடனே சின்ன ஆகல் தானே டக்குன்னு படுக்கை போகிற. அப்போ சொல்லுவா அம்மம்மா, உண்ட பின் 100 அடி என்ன நடந்து விட்டு படுக்கன்னு சொல்லி அந்த ஆ
அது அப்படி சொல்லுவீங்க. ஏன் நான் சிலத்தை அடைஞ்சிருக்கவன் சாப்பிட்ட வேறு சாப்பிட்டால் சாப்பிட்ட கால தொண்டருக்கு உண்டாம உடனே படுக்கிறது
ம்
தொண்டனுக்கும் திண்டலை என்று
தொண்டருக்கும் திண்டகலை இப்படி விளையாட்டு
திண்ட கலை. ஆனால் அது அப்படி தொண்டை கலைன்னா அது இருக்கிறது படுக்கிற உடனே பிழை.
புல என்ன
ஓ இப்போதைய சூழ்நிலைக்கு அது பிள்ளை தான் வருது.
அதுதானே அப்பா என்னன்னு சொன்னால், அப்போ சாப்பிட்டது அப்புறம் அப்படியே படுத்தா என்ன அந்த சாப்பிட்ற அப்படியே கிடந்து வந்து கொழுப்பு ஓ படியும் கொழுப்புகள் அது இது அதெல்லாம் அந்த நைட்டில் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்கன்றதும் காரணம்.
அது உராயும் உண்டு கொழுப்புகள் படியும். ஓ நைட்டில் குறைச்சி சாப்பிடுங்க, மத்தியானத்துலேயும் சரி சாப்பிட்டாலும் அந்த உடனே படுக்காமல் இல்லாமல் சும்மா ஒரு நடந்து இருந்து கொஞ்சத்துக்கு நாம் சாப்பிட்டு அது உடனே இருக்காமல் படுக்கணும் கொஞ்சம்
ஓ ஓ ஓ ஓ
பழமொழி ஒன்றுக்கு தெரியுமாப்பா, உண்டி சுருங்கல் பண்டிட் கலகண்டு.
நடந்து. ஓ
சுக்கா என்ன அர்த்தம் என்னமே சொல்லுவா. நான் சொன்ன பழமொழியாக திருப்பி அக்னி சொல்லுவா. நான் சொன்னா தான் திருப்பி சொல்ல சொன்னேன், அர்த்தம் கேட்கல.
உண்டி சுருங்க
உண்டி சுருங்கல் பண்டிட் கழகு
பெண்டிற்கழகு. பெண்டிலண்டா பெண்.
அது சரியா? பண்டிட் பின்ன ஆனே.
அப்போ பண்ணி என்ன பண்ணி மாடு
பெண்டில் பெண்டில் பேடு.
உண்டி சுருங்குதல் பண்டிட் கழகடா என்றா என்ன?
அதாவது மெல்லிய உடம்பு தோற்றத்துல தான் அழகா வர. அதான்
அப்படிதான் அதுதான்
அண்டா அதான் என்ன அர்த்தம்? வேண்டா உண்டி என்ன என்ன வண்டி ஏன்னா உண்டி என்ன வண்டி இல்லைடா.
வண்டி உண்டி
நான் சும்மா ரைமிங்க சொன்னால் உண்டி என்ன சாப்பாட்டை குறைக்கிறது வந்து பொம்பளை பிள்ளை பொம்பளை இதை பொறுத்த வரைக்கும் அழகு.
அழகு அதான் அதான்
அதாவது பொம்பளைகளுக்கு கண்டில்லை, பொதுவாக எல்லாருக்குமே இந்த காலம் அது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அழகுதான் இப்போ குறைக்கிறது.
அப்போ நாங்கள் இதை காலத்துக்கு இதை மாற்றி விடலாம், வண்டி சுருங்குதல் என்று மாற்றி விடலாம்.
வண்டி சொல்லுங்க வேண்டாம் மாற்றி விட்டா சரி
வண்டி சுருங்குதல் எல்லாருக்கும் அழகு என்று மாற்றி விடலாம்.
எல்லாருக்கும் அழகுண்டா சரி படம் முடிஞ்சு.
ஓ அது உண்மை. ஆக வண்டி வந்து முன்னுக்கு தள்ளி கொண்டு நிற்க வேணா இப்படி இருக்கும்.
பின்ன
என்னோட சேட்டு போட போகிறோம், யாரும் சேட்டு போடலாமே உண்டு.
நாங்க பார்த்தோம்
ஏனங்கடா அங்களுக்கும் இப்போ சின்ன வண்டின்னு வச்சுட்டோம்.
இங்க
சியா ஆளுக்கு
ஓ
நாங்க வந்து ஒரு வந்து கொழும்பு தியத்த வேண பார்க்கல என்ன பார்த்து நாங்க வந்து இந்த பேருக்கு இல்லை படுத்துற அந்த ஒரு ஆள் வந்து எப்படின்னா உடம்பா கண்டுபிடிக்க போயிட்டு வந்து எது பார்ட்ஸ்ன்னு வயிறு உண்மையா தான் எதுவுமே
ம்
ஒரே ஒரே அம்சம்.
கண்டுபிடிக்கலாம் போயிட்டு எங்களால. நான் வீடியோல போட்டுறாங்க.
ஆ
அது நான் பாஸ்போர்ட் எடுக்க போயிருந்தேன் இல்லை. அதே மாதிரி நிகம்புல ஒருக்கா போட்டுருந்தாங்க. அப்படி வந்து நிறைய நிறைய சீனுகள் வந்து அப்போ என்ன சொல்கிறேன், இன்றைய நாள் வந்து இந்த வந்தது நைட் தான் கொழும்பால் வந்து உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, சரியான மாதிரி ஒரு பயங்கர டயர்ட் மாதிரி. அப்போ ப்ளாக்குக்கும் வந்து வீடியோ இருந்தாலும் அதை வடியாக வந்து எடிட் பண்ணி போட்டுது வியூக்கு ஏதாவது செய்வோம் செய்வோன்றது இருந்தாண்டே வேலையெல்லாம் நடக்கலை, வீட்டு வேலையிலும்.
வேலையெல்லாம் நடக்குது.
அப்போ அதுவும் செஞ்சு கொள்ளல. அதே மாதிரி ஸ்பீக்கர் சவுண்டு வந்து இந்த ஓயாத அலைகள் மாதிரி போயிட்டே இருந்தது. அப்போ வந்து வெளியில் ஏதாவது வீடியோ ஹாச்சி இது ஒன்றா அதுக்கும் பாய்க்கலை. அப்போ இருந்திருந்து பார்த்தா ஸ்பீக்கர் வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி இல்லை, இன்றைக்கு விடிய விடிய போகும்.
அதை விடிய மட்டும் வைப்பாதே வேண்ட முகத்தில் வறட்சி விக்கெட்டையும் போடுது.
ஓ
இல்லை
இல்லை இல்லை.
அப்போ அப்போ
என்ன?
விக்கெட் போகல, விக்கெட் போய் அதுதான் ஒரு கவலையாக இருக்குது இப்போ.
அதான் வறட்சி.
ஏன்னா ஓவரால் போய் கொண்டிருக்கு, விக்கெட் வந்து போயிட்டுருக்கு, ஸ்கோர் வந்து டக்குன்னு ஸ்டொப் ஆன மாதிரி இருக்குது அந்த லெவலுக்கு.
அது ஸ்டொப்பாக தான் நார்மலாக விக்கெட் போடும்.
ஓ அப்போ அதால் வந்து இதாக இருக்குது. அப்போ வந்து நீ ஸ்பீக்கரை பார்த்தா வீடியோ செஞ்சு கொள்ளலான்றதுக்காக வந்து நாங்கள் சும்மா பம்பெல்லாம் வந்து காய்ச்சது.
ம்.
அடுத்த கட்டம் என்ன அக்கினி, ஏதாவது
அடுத்த இடம் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவேன் என்ன?
சாப்பிட்டுட்டு கோயிலடி போகிறோம்.
சாப்பிட்டுட்டு கோயிலடிக்கு போக போகிறோம்.
ஓ
ஆளுக்கு வந்து கரண்ட் சுண்டல்.
இந்த
போன வரையும் போனால் ஞாபகம் இருக்கே.
ஓ ஓனரம் போய் சாப்பிட்டது.
அது சிவன் கோயிலில் திருவிழாக்கு நினைக்கிறேன். ரோட்டில் பல்பெலாம் போட்டுது ஒன்று.
இல்லை, எப்படி எந்த இருக்குது தான்.
சரி.
சிவராத்திரி போன வாரம் அங்கே என்ன ஆகும் தாவடியில்.
ஓ
ஓ ரைட், ஓகே. அப்போ எதுவாக இருந்தாலும் ஓகே. அப்போ சந்தோஷம். அப்போ இன்றைய நாள் வந்து ஒவ்வொரு ஆக்கள இதுகளும் வந்து என்ன மாதிரி போயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு வந்து வீடியோ பெட்டராக வந்து எந்தளவு பெட்டராக இருந்திருக்கும்னு சொல்லி தெரியலை. வேறு வீட்டு வேலையில் நடந்தால் அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக காட்டிருக்கலாம். சரி, ஓகே, நாளைய தினம் வீட்டு வேலைகளோட சந்திப்போம். அப்போ சந்தோஷம் தானே எல்லாம்? அப்போ முடிச்சுக்கொள்ள ஏண்ணே?
ஆமாம் ஆ முடிச்சு விடுறேன்.
எதுக்கு நீ டீனேஜ் போன வரைக்கும் அம்மாட்ட சொல்லி விடு,
ஓ
ஓ
சரியில்லை.
போயிட்டு இல்லை.
சரி, ஓகே. அப்போ இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை.
சரியா, பாய் பாய்.
மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி வீடியோவில் சந்திப்போம்.
ஓய்.
பாய்.